ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள் வரிசையில நடைபாதை வியாபாரிகளுக்கான கடன் உதவி திட்டம் குறித்து நிறைய பேச போறோம். இந்த திட்டம் குறித்து பல்வேறு தகவல்களை நமக்கு வழங்குவதற்காக நமது நிலையத்திற்கு வருகை தந்துள்ளார் பொருளாதார நிபுணர் மற்றும் பட்டய கணக்காளர் திருமதி சுபாஷினி கணபதி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
PM Svanidhi திட்டம் நடைபாதை வியாபாரிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் வழங்கியுள்ளது இந்த திட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த திட்டம் குறித்து விளக்கமா சொல்லுங்க மேம்.
PM Svanidhi அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் ஆத்ம நிர்பார்க்கான நிதி, அதுதான் PM Svanidhi அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம். இதுல வந்து இந்த ஸ்ட்ரீட் வெண்டர்ஸோடைய ப்ரொடெக்ஷனுக்காக நடைபாதை வியாபாரிகளா இருக்கலாம், இல்லை ஏதாவது பார்க்ல வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம், தெருக்கள்ல வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம், சீசனலா வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி அன்ஆர்கனைஸ் செக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க 2014. அதுக்கப்புறமா அவங்கள வந்து இந்த முறைசாரா அமைப்புல இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் ஒன்று திரட்டி அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொண்டு வரணும், அவங்களுக்கு ஒரு நிதியுதவி திட்டம் கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கோடு கொண்டு வரப்பட்டது தான் இந்த PM Svanidhi திட்டம்.
நாட்டில் உள்ள பல்வேறு பிரிவினரும் பயனடையும் வகையில மத்திய அரசு திட்டங்களை வழங்கி வரதை நம்ம பார்க்குறோம். அதுல நடைபாதை வியாபாரிகளுக்கு ஒரு திட்டத்தை தொடங்கணும் அப்படின்னு அவசியம் எப்போது ஏற்பட்டது?
நடைபாதை வியாபாரிகள் கிட்டத்தட்ட ஒரு முதுகெலும்புன்னு நம்ம சொல்லலாம். பொருளாதாரத்துல நம்ம வந்து பெரிய நிறுவனங்கள்ல சொல்றோம், கவர்மெண்ட்டை சொல்றோம், எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கிறவங்கள சொல்றோம். இந்த மாதிரி நடைபாதை வியாபாரிகள் அப்படிங்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்துல கான்ட்ரிபியூட் பண்ணாலுமே அவங்க ஒரு பெரிய பங்கு வகிக்கிறாங்க இந்திய பொருளாதாரத்துல. இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம மொத்த இந்திய நாட்டையும் உலகையும் புரட்டி போட்ட கோவிட், ஸோ அது வந்து நம்ம யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை.
ஆமா.
அந்த கோவிட் டைம்ல வந்து எல்லாருமே இதுல பாதிக்கப்படாதவங்க யாருமே இல்லைன்ற அளவுக்கு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ இதுல இந்த நடைபாதை வியாபாரிகள்னு பார்த்தோம்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை இன்னைக்கு போய் வியாபாரம் பண்ணுவாங்க, அதுல இருக்கிற லாபத்தை வச்சு அவங்க இன்னைக்கு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்வாதாரம் தான் அவங்களோடது. அவங்க கிட்டத்தட்ட அந்த ஒரு லாக்டவுன் சமயத்திலயும் ஆகட்டும், அதுக்கப்புறமா நமக்கு இருந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வெளியில வர முடியாத நிலைமை ஆகட்டும், அதுல அவங்க எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும், திருப்பியும் அவங்க வந்து ஒரு ரிவைவ் பண்ணி கொண்டு வரதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த PM Svanidhi திட்டம்.
இப்ப யாருமே வேற வெளியில வராம இருந்தோம், வியாபாரம் பண்ண முடியாத ஒரு சூழல் வேற.
நிச்சயமா.
அவங்கள ஒரு மீள் கொண்டு வரதுக்கான ஒரு திட்டத்தை மத்திய அரசு ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னீங்க. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள்?
முக்கியமா இவங்க வந்து இந்திய நாட்டு குடியுரிமை பெற்றவராக இருக்கணும். நடைபாதை வியாபாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த டெஃபினிஷன், அந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கான ஒரு சட்டம் இருக்கு 2014. அதுல நடைபாதை வியாபாரிகள்னா யாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா நமக்கு எந்த சிறு குறு வியாபாரிகள் ஒரு கடை இல்லாம அவங்க கூடையில எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம், சின்ன தள்ளு வண்டி வச்சு வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பழம் வச்சு நம்ம இந்த ரோடு சைட்ல வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா ஒரு கடைன்னு நிரந்தரமா இல்லாம வியாபாரம் பண்ற யாரு வேணாலும் இதுக்கு தகுதியானவங்க தான்.
PM Svanidhi திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு வங்கிகளுக்கு செல்லணுமா, இல்லாட்டி ஆன்லைன்லேயே பண்ணலாமா?
ஆன்லைன்லேயே பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்த உடனே இது வந்து ஈஸியாக எப்படி இவங்களை போய் ரீச் பண்ண முடியும்? ஏன்னா நீங்கள் கேட்டீங்க இது யார் தகுதி உடையவர்கள்னு. அந்த மாதிரி தகுதிக்கான எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இந்திய நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது போய் சேரணுன்ற ஒரு நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கொண்டு வரணும்னு தான் கவர்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வங்கி கணக்கு இருக்கணும். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே ஓகே.
ஏன்னா இது வந்து வங்கி கணக்கு மூலமாக தான் இந்த நிதி திட்டம் அவங்களை போய் சென்றடையும். எல்லாருக்குமே வங்கி கணக்கு இல்லாதவங்களே கிடையாது. இதுக்கு அடுத்தபடியாக அவங்க கிட்ட அந்த ஸ்ட்ரீட் வெண்டருங்கிறதுக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருந்ததுன்னா போதுமானது. இது ஆன்லைன்லேயே அவங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணலாம். ஒரு நடைபாதை வியாபாரிக்கு ஆன்லைனை பற்றி எப்படி தெரியும்? எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்போ ஒரு வெப்சைட்டில் போய் லிங்க் பண்ணுறதோ ஒரு அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணுறதோ இதெல்லாமே எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து நிறைய ரெஜிஸ்டர்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்கள வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க இவங்களை தேடி போய் ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கான பெனிஃபிட்டை இவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க.
இப்போ அவங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்களா மேம்?
நிச்சயமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த திட்டத்தின் கீழே கடன் உதவி பெறுவதற்கு வியாபாரிகளுக்கு ஏதேனும் விதிமுறைகள் உள்ளதா மேம்? ஆவணங்கள் ஏதேனும் சமர்ப்பிக்க வேண்டுமா? ஊராட்சி பகுதிகளில் இல்லாட்டி நகராட்சி பகுதிகளில் வசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதானும் பதிவு அவசியமா?
பதிவு அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆவணம் அவசியம். ஆதார் கார்டு கண்டிப்பா வேணும். ஆதார் கார்டை தவிர நடைபாதை வியாபாரி அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு ஆவணம் இருக்கணும். ஸோ இந்த ஆவணம் என்னவா இருக்கலாம்? இது வந்து நம்மளோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லயே இவங்க வந்து தேடி போய் இந்த மாதிரி எவ்வளோ வியாபாரிகள் இருக்காங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த மாதிரி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. இப்போ அந்த லெட்டர்ல நான் கவர் ஆகலை, என்னுடைய பகுதியில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை, அது எனக்கு இல்லை அப்படின்னாக்கா அடுத்ததா பிடிஓஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வியாபாரி தான், இந்த இடத்துல தான் இவங்க வியாபாரம் பண்றாங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நாள் அலையணும் அப்படின்னா 15 நாளைக்குள்ள இதை அப்ளை பண்ணி 15 நாளைக்குள்ள அந்த சர்டிஃபிகேட் என்ன வந்து சேரணும். இதுவுமே எனக்கு இல்லை, பிடிஓஸ் கிட்ட கவர் ஆகிற ஒரு பகுதியில கூட நான் இல்லை, ஆனா நான் வந்து ஒரு நடைபாதை வியாபாரி, எனக்கு வந்து இதுல எலிஜிபிலிட்டி இருக்கு, இந்திய குடிமகன் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசோசியேஷன் இருக்கும் இல்லையா, இங்க நடக்கிற ஒரு 10 பேர் சேர்ந்து நாங்கள்லாம் நடைபாதை வியாபாரிகள் இந்த பகுதியில் இருக்கிறவங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு ஆவணம் கூட போதுமானது. ஸோ பெரிய அளவில் ஆவணம் இருக்கணுங்கிறது இல்லை, பட் இதை வந்து ஒரு ரெகுலேட்டரியா கொண்டு வரணும், ஆவணங்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் வந்து இப்போ ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆவணம் இல்லைனாலுமே இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஆவணத்தை வச்சும் ஆதார் கார்டை வச்சுமே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இது இருந்தால் மட்டுமே போதுமானது.
கடன் வழங்கிடுவாங்க, ஷூரிட்டி எதுவும் கொடுக்க வேணாம், அந்த மாதிரி எந்த இதுவும்
கடன் வாங்கிடுவாங்க. எந்த ஷூரிட்டியுமே கிடையாது இதுக்கு. இந்திய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காக இவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு உதவித்தொகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதுக்கு ஷூரிட்டி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம லோன் கொடுக்கறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கவர்மெண்டோட ஃபண்டிங்ல இருந்து லோன் வருது. இதை வந்து பேங்க் மூலமா தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம திருப்பி கட்டலைன்னா இதனால அஃபெக்ட் ஆக போகிறது அந்த பேங்க். ஸோ அப்போ இது வந்து வாரா கடனா ஆச்சுன்னா என்ன பண்றது? இப்போ இதுக்கு யார் ஷூரிட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்க கேள்வியா இருந்ததுன்னா, இதுக்கு CGTMSE அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரஸ்ட் இருக்கு. Credit guarantee trust of micro small and enterprises அப்படின்னு. இது வந்து அரசாங்கத்துடைய ஒரு ட்ரஸ்ட். எப்படின்னா, இந்த ஒரு குடிமகன் நான் கொடுக்குற கடனை திருப்பி கொடுக்கலன்னா இவருக்காக நான் ஷூரிட்டி போடுறேன்னு கவர்மெண்ட்டே ஷூரிட்டி போடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு திட்டம் தான் இது. இதுல வந்து இனிஷியலா பார்த்தோம்னா அந்த முதல் தவணைக்கு கிட்டத்தட்ட 31.87%, இரண்டாவது கொஞ்சம் கூட இன்க்ரீஸ்ட் அமௌண்ட் வரும்பொழுது 8.25%, மூணாவது டிரான்ச் அது வந்து 50,000 கிட்ட வரும், அதுக்கு 6% கவர்மெண்ட்ல இருந்து கேரண்டி கொடுக்குறாங்க.
இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கடன் உதவி அது எத்தனை தவணையா கொடுக்கப்படும், இல்ல ஒரே தவணையா கொடுத்துருவாங்களா?
இதை வந்து ஒரு 3 லெவலாக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு 15,000 வந்து ஸ்டார்டிங். இது 5,000த்துல முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ அது 15,000 கொண்டு வந்திருக்காங்க. 15,000 ரூபாய் வந்து நான் 12 மாசத்துல நான் திருப்பி கட்டுற மாதிரி இருக்கும். 15,000 மொத்தமாக கொடுத்துருவாங்க. இப்போ 15,000 நான் வாங்கிட்டு இந்த 12 தவணைகளையும் நான் சரியாக கட்டிட்டேன்னா அடுத்தது எனக்கு 25,000 தருவாங்க. 25,000க்கான எலிஜிபிலிட்டி எனக்கு வந்துடும். 25,000 நான் 18 மாதங்கள்ல நான் திருப்பி கட்டி முடிக்கலாம். அதையும் நான் சரியாக கட்டி முடிச்சிட்டேன்னா நான் 50,000க்கான தகுதியை அடைஞ்சிருவேன். அந்த 50,000 நான் 36 தவணையில நான் திருப்பி செலுத்தலாம்.
அந்த ஸ்வாநிதி திட்டத்தோட அதிகபட்ச கடன் தொகை வந்து 50,000.
50,000 ரூபாய். இந்த 3 லெவல்லையும் இந்த 50,000த்தையும் நான் 36 மாதங்கள் சரியாக கட்டிட்டேன்னா அதுக்கப்புறமா எனக்கு ஒரு கிரெடிட் கார்டு எலிஜிபிலிட்டியும் வரும். ஸோ அந்த கிரெடிட் கார்டு வந்து 10,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் அந்த கிரெடிட் கார்டில் நான் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிரெடிட் கார்டுன்னு நம்ம சொல்லும்பொழுது நம்மெல்லாம் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி கிரெடிட் கார்டு எப்போ தேவையோ நான் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யூஸ் பண்ணுற அமௌண்ட்டுக்கு மட்டுமே தான் நான் வட்டியும் செலுத்துவேன். இந்த கிரெடிட் கார்டுமே கவர்மெண்ட்டோட கவரேஜோட தான் வருது. கிட்டத்தட்ட 20% வாரா கடன் அளவுக்கு அந்த பேங்க்ல இருந்ததுன்னா இந்த கிரெடிட் கார்டோடைய கேரண்டி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் அந்த கிரெடிட் கார்டை என்னைக்கு கொடுத்துருக்காங்களோ, இல்லாட்டி கிரெடிட் கார்டோட வேலிடிட்டி இருக்கும் இல்லையா, அதுல இருந்து 5 ஆண்டுகள் வந்து கவர்மெண்ட் இதை கேரண்டி கொடுக்குறாங்க. 30,000 ரூபாய் அப்படி இல்லாட்டி எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் இருக்கு, சப்போஸ் 12,000 ரூபாய் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கு, அதை யாரோ ஒருத்தர் செலுத்தலைன்னா எது குறைவோ அதுக்கான கேரண்டி கவர்மெண்ட் கொடுக்குறாங்க.
இப்போ ஒரு பயனாளி வந்து ஒரு கடனை முழுவதும் முடிச்சிடுறாங்க, மற்றொரு கடனை பெறணும் அப்படின்னா பெற முடியுமா, இல்லது அடுத்த கட்ட கடனை எப்படி பெறுறது?
இந்த PM Svanidhi திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது அந்த 3 லெவலாக சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் மாதிரி ஒன்று முடிச்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த ஒரு தவணைக்கு போக முடியும். அடுத்த அந்த உயர்ந்த அமௌண்ட்டுக்கு நம்ம வந்து எலிஜிபிள் ஆகும். பட் இந்த PM Svanidhi திட்டத்தில் நான் கடன் வாங்கிட்டேன்னா வேற எந்த திட்டத்துலையுமே நான் வாங்க முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ வேற ஏதாவது ஒரு திட்டத்தில் அந்த பயனாளியாக நீங்கள் இருந்தீங்கன்னா, அதுக்கான தகுதி உடையவராக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வாங்கிக்கலாம். PM ஸ்வாநிதியில் நான் வாங்குற 15,000 12 மாத தவணையை சரியாக செலுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த 25,000க்கான தகுதி எனக்கு வரும்.
ஓ, அடுத்த கடனே போக முடியும். இப்போ தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னா கூட அந்த கடனை முடிச்சுட்டு தான் அடுத்த கடன்.
ஆ. அடுத்ததுக்கு போக முடியும். பட் இப்ப இது நம்ம இந்த 15,000ன்னு சொல்றோம்.
ஆ.
நம்ம இந்த 12 தவணைன்னு சொல்றோம். இப்ப 15,000 வாங்கிட்டு எனக்கு சப்போஸ் நல்லாவே எனக்கு வியாபாரம் பண்ண முடிஞ்சது, சீக்கிரமாவே எனக்கு செலுத்த முடியும் அப்படின்னா நான் அந்த 12 தவணைக்கு வெயிட் பண்ண வேண்டாம்.
ஓ, கடனை சீக்கிரமாவே முடிச்சிடலாம்.
நான் 6 தவணையில கூட 3 தவணையில கூட நான் வந்து திருப்பி செலுத்திடலாம்.
ஆ.
இமீடியட்டா அந்த 25,000 நான் வந்து வாங்கிக்கலாம். இப்ப நம்ம நார்மலா மத்த கடன்களுக்கு சொல்லப்படுற அந்த ப்ரீ க்ளோஷர் சார்ஜஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ.
சீக்கிரமா கட்டிட்டோம்னா அதுக்காக ஒரு சார்ஜ் போடுவாங்க. அந்த மாதிரி எந்த சார்ஜஸுமே இந்த ஸ்வாநிதி திட்டத்தின் கீழ் கிடையாது.
PM Svanidhi திட்டத்தை சம்பந்தப்பட்ட வியாபாரிகளிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் வங்கிகளின் பங்கு, செயல்பாடு மற்றும் பொறுப்பு குறித்து கூறுங்க மேம்.
இதுல வந்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அரசாங்கமே இதை செயல்படுத்த முடியாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கிற ஒரு பார்ட்னர்ஷிப் தான். ஸோ இதில் சிட்பி ஆகட்டும், இந்தியன் பேங்க் ஆகட்டும், இல்லை பல வங்கிகள், மைக்ரோ ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்னு சொல்லக்கூடிய சிறு வங்கிகள், இந்த மாதிரி பல பேருடைய பங்கு இதில் இருக்கு. இதில் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மேளாஸ் மாதிரி நடத்தி PM Svanidhi திட்டத்திலேயே திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல இருக்கிறவங்களுமே இந்த மாதிரியான ஒரு அவேர்னஸை வந்து ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் அவங்களுக்கு உதவிகள் செய்து, இந்த மாதிரி ஒரு கடனுதவி திட்டத்துக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, நீங்க தகுதி உடையவர்கள், உங்களுக்கு இந்த மாதிரி பணம் தேவை இருக்கா அப்படிங்கறத கேட்டு அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாம் ஆன்லைன்ல டிஜிட்டல்ல ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு மொத்த ப்ராசஸுக்குமே வந்து கவர்மெண்ட்ல இருந்தும் சப்போர்ட் பண்றாங்க. இந்த பார்ட்னர்ஸா இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து இந்த திட்டத்துக்கான சப்போர்ட்டை வந்து முழுமையா கொடுக்குறாங்க.
இப்போ இந்த திட்டத்தின் கீழே தேடி சென்று கூட கடன் கொடுக்கறாங்க.
நிச்சயமா.
தகுதியானவர்களை தேடி சென்று உங்களுக்கு வேணுமா, மத்திய அரசு செயல்படுறது.
நிச்சயமா. ஏன்னா இது வந்து நீங்க இந்த PM Svanidhi திட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்கெட்ஸ் இருக்கு. இப்போ நமக்கு சாதாரணமா வருமானத்துக்கு தான் நம்ம வந்து டார்கெட் பார்த்திருப்போம்.
Okay okay ma'am.
இந்த PM Svanidhi திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுடைய நடைபாதை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள் வந்து இப்போ இருக்கிற எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல அவங்களுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால அவங்கள என்கரேஜ் பண்ணணுன்றதுனால இதுக்கு டார்கெட் கொடுத்து இவ்வளோ கடன், இவ்வளோ வியாபாரிகளை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஊரகம் மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் இந்த திட்டத்தை வந்து வியாபாரிகளிடம் செயல்படுத்தும் வகையில் அரசு என்னென்ன நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க, அல்லது அந்த குழுக்கள் மாதிரி செயல்படுறாங்கல்ல, அதை குறித்தும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
நிச்சயமா. இது வந்து தேசிய அளவுல, மாநில அளவுல, மாவட்ட அளவுல, அதுக்கும் கீழே கூட வந்து இந்த மாதிரி ஒரு குழுக்கள் மாதிரி இருக்காங்க. இப்போ நம்ம தேசிய அளவுல பார்த்தோம்னா இந்த Ministry of Housing and Urban Affairs அவங்களுடைய செக்ரட்டேரியட்ல இருந்து ஆரம்பிச்சு சிட்பியோட சிஎம்டி இந்த மாதிரியான பல நிறுவனங்கள்ல இருக்கிற உயர் பதவியில இருக்கிறவங்க அந்த தேசிய அளவு மானிட்டரிங் லெவல்ல இருக்காங்க. இப்போ நீங்க மாவட்ட அளவுலன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தலைமையில இது வந்து நடக்கும். மாநில அளவிலையுமே இதே மாதிரி அந்த செயலாளருடைய தலைமையில இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு இதை வந்து அவங்க ரெகுலரா மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இது சரியான முறையில இது மக்களை போய் சேருதா அந்த மாதிரி. இதை தவிர நான் பார்ட்னர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி பேங்க் லெவல்ல இருக்கட்டும், இல்ல அவங்க பிடிஓஸா இருக்கட்டும், இல்ல இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சிஸ், இவங்க எல்லாருமே வந்து லோக் கல்யாண் மேளா அப்படிங்கிறது மாசத்துக்கு ஒரு தடவை நடத்தி இந்த மாதிரி ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், நடைபாதை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட போய் இந்த மாதிரியான ஒரு திட்டம் உங்ககிட்ட இருக்கு, நீங்க வந்து இதை யூஸ் பண்றீங்களா அப்படின்னு இதோடைய பலன்களை எடுத்து சொல்லி, இதோடைய பொறுப்பை எடுத்து சொல்லி, இது சம்பந்தமா இது கூட அவங்களுக்கு எலிஜிபிளா இருக்கிற மற்ற பிரதம மந்திரி திட்டங்களையுமே அவங்களுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. அதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆண்டு அளவுல பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்வாநிதி மகோத்சவ்னு ஒண்ணு நடத்துறாங்க. ஸ்வாநிதி ஸ்வபிமான் அவார்ட்ஸ்னு கொடுக்குறாங்க. ஸோ இந்த அவார்ட்ஸ்ன்னு சொல்லும்பொழுது இந்த அவார்ட்ஸ் வந்து சரியான முறையில பணத்தை வாங்கி திருப்பி செலுத்தின ஒரு வியாபாரிக்கா இருக்கலாம், இல்ல ஒரு வியாபாரத்தை நல்ல ஒரு முன்னேற்ற அளவுல அவர் கொண்டு போனவரா இருக்கலாம், இல்ல நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ண ஒரு வியாபாரியா இருக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சிஸ் எந்த அளவுல முயற்சி எடுத்திருக்காங்க இதை வந்து அங்க கொண்டு போய் சேர்க்க, ஏதாவது ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டா இருக்கலாம், இல்ல ஒரு ஏதாவது ஒரு எக்ஸிபிஷன்ல இந்த மாதிரி பிஎம் ஸ்வாநிதியை பத்தி சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரி அவார்டுக்கு அப்ளை பண்றது கூட ஆன்லைன்லயே தான் பண்ணலாம். அந்த மாதிரி பல முயற்சிகள் இதை சுத்தி நடந்துட்டு இருக்கு.
நேயர்கள் இந்நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதியை நாளை இதே நிகழ்ச்சியில் கேட்கலாம்.